வணக்கங்க. இன்றைக்கி மிகவும் சுவையான உதிரி உதிரியான vegetable briyani அதை எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மெத்தடில் செய்யும்போது சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாகவும் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். வீடே மணக்குங்க. அதனால் இப்படி ஒரு தடவை மட்டும் செஞ்சு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரத்தில் நெய்யும் எண்ணெயும் கலந்து சூடானதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, சோம்பு, கல்பாசி இதெல்லாம் போட்டு ஒரு வறு வறுத்துக்கலாம். இப்போது ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாங்க. இப்போ பச்சை வாசனை போயிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற பீன்ஸு, பீட்ரூட்டு, கேரட்டு, காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு இதெல்லாம் ரொம்ப மீடியம் சைஸில் இருக்கிற காய்கறிகள்ங்க. அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இதையும் நல்லா பச்சை வாசனை போக கிளறி வறுத்து வச்சுக்கலாங்க. நல்லா பச்சை வாசனை போனால் தான் பிரியாணி நல்லா டேஸ்டியாக இருக்கும். மூடி போட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் கழித்து அதுக்கப்புறம் எடுக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி அதில் சேர்க்கலாம். தக்காளி நல்லா பெரிய தக்காளியாக இருக்கட்டும், சின்னதாக இருந்தால் ரெண்டு கூட சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் இது எல்லாத்துக்கும் தேவையான உப்பு சேர்த்து எல்லாத்தையும் ஒரு கிளறி கிளறிடலாம். இப்போது புதினா, கொத்தமல்லி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுங்க, அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்ந்து ஒரு வதங்கு வதங்கினதுக்கப்புறமா தனி மிளகாய்த்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்து அதையும் வதக்கிக்கலாம்.
இப்போது நல்லா புளிச்ச தயிர் நல்லா ஒரு கரண்டி அளவுக்கு ஊற்றிக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கிளறு கிளறிக்கலாம். இப்போ காய்கள் எல்லாமே நல்லா ஒரு ஆவி பிடிச்சி வேகட்டுங்க. பாருங்கள், வெந்துருச்சு. இப்போது நான் ஏற்கனவே பாஸ்மதி ரைஸு வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. இது ரெண்டு டம்ளர் ரைஸுங்க. அதுக்கு தகுந்த காய்கறிகள் தான் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லா மசாலாவும் இந்த சாதத்தில் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். அதே நேரத்தில் சாதம் உடையக்கூடாது. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா அடியிலேருந்து கரண்டி போட்டு கிளறி எடுத்துக்கலாங்க. சாதம் உடையக்கூடாது, ஆனால் மசாலா எல்லா சாதத்துலேயும் பட்டிருக்கணும். இப்போ மேலே திரும்பவும் புதினா கொத்தமல்லி தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, சாதம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். Thank you.